ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்களுடைய திருப்பூர் மாசி பேசுகிறேன். நான் வந்து யாரை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய வாட்டர் மெலன் diwakar அவருக்காக தான் இந்த பதிவு. diwakar உங்கள்கிட்ட தான் பேச வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து ஒருத்தவங்க வந்து தப்பாக பேசுகிறாங்க, பேட் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் அந் அவங்க எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அந்தளவுக்கு நீங்கள் பேசுங்க. அதை விட்டு போட்டு அவங்கள வந்து கொச்சையாக பேசுகிறது, தவறாக பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் வந்து இந்த ஆங்கர் நவீன் இருக்கார் பாருங்க, அவரை வந்து நீங்கள் பயங்கரமாக பேசியிருக்கீங்க. அப்படியெல்லாம் பேசாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அபிராமி, குன்றத்தூர் அபிராமி, அந்த ஜெயிலுக்கெல்லாம் போச்சுல்ல, ஜெயிலுக்கு போயிருக்குல்ல, அந்த பொண்ணை வச்சு எல்லாம் பேசியிருக்கீங்க. அப்படியெல்லாம் பேசாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்களா அப்படின்னுலாம் பேசியிருக்கீங்க. அதெல்லாம் வந்து தப்பு. அப்படியெல்லாம் பேசாதீங்க. இதில் வேறு நீங்கள் வேறு டாக்ட்ரு வேறு, டா ஒரு டாக்டருனாக்கா எப்படி பேசணும், எந்த மாதிரியான சோசியல் மீடியாவில் எப்படியெல்லாம் பேசணும், எப்படி டீசெண்டாக நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்குங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து பயங்கரமாக கொச்சையாக பேசியிருக்கீங்க. அப்படியெல்லாம் பேசாதீங்க. நிறைய வந்து இந்த படத்துலையெல்லாம் நடிக்கிறேன் இந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் வளர்ந்து வர்றதை பாருங்கள். அடுத்தவங்களை வந்து கொச்சையாக பேசி தான் வளரணுங்கிற அவசியம் இல்லைல்ல. கொச்சையெல்லாம் பேசாதீங்க. ஒரு சோசியல் மீடியாவில் எப்படி டீசெண்டாக நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்குங்க. நானும் உங்களுக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான். ஒரு அட்வைஸாக எடுத்துக்குங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுனாக்கா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.